ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்கி உம்மை காப்பாராக. தம் மக்களுக்கு தலைமை குருவாக உம்மை ஏற்படுத்தி அவர் திருவுளம் கொண்டது போல இம்மை வாழ்வில் உம்மை மகிழ்வுறச் செய்து மறுமையில் நீர் நிலையான பேரின்பத்தில் பங்கு பெற செய்வாராக. திருநிலை நிறையும் மக்களையும் தமது அருள் உதவியால் ஒன்றிணைக்க திருவுளமான இறைவன் தமது பராமரிப்பினாலும் உமது கண்காணிப்பாலும் வருங்காலங்களில் அவர்கள் மகிழ்வுடன் வழிநடத்தப்பட அருள் புரிவாராக. இறை மக்கள் கடவுளின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இடர்பாடுகளிலிருந்து விடுதலை அடைவார்களாக. உமது பணிக்கு உண்மையுடன் துணை நின்று நன்மையானவை அனைத்தையும் பெற்றுக் கொள்வார்களாக. இவ்வாறு இக்காலத்தில் நீடித்த அமைதியில் இன்புற்று நிலை வாழ்வில் உம்முடன் உள்ளவரின் தோழமையில் பங்கு கொள்ள தகுதி பெறுவார்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.